வணக்கம், welcome to Jossy's Traditional Life. இன்றைக்கி நம்ம ஆஸ்துமா அதுக்கான ஒரு மருந்து பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் நான் எப்போதும் சொல்கிறது தான், என்ன காரணத்தினால வருது, என்ன அது வந்ததுன்னா நம்ம அதை எப்படி சரி பண்ணணும், காரணங்களை நம்ம எப்படி தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் எப்போதுமே சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் பெரும்பாலும் இந்த ஆஸ்துமா பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு சில அறிகுறிகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூச்சு விடுவதில் அதிகப்படியான சிரமம் ஏற்படும். அவங்க படுத்திருக்கும் போது, தூங்கும்போது அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக அவங்களால மூச்சு விட முடியாது. ரெண்டாவது, ரொம்ப அதிகப்படியான சளி அவங்களுக்கு ஏற்படும், மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். நெஞ்சு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஏதோ ஒன்று டைட்டாக பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். சளி தொந்தரவும் அதிகமாக அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா அலர்ஜி ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் இருக்கும். அலர்ஜி ஆஸ்துமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வீட்டில் ஏதாவது நாய் பூனை வளர்க்குறாங்க அப்படின்னா அதனுடைய ரோமங்கள் முடிகள் வந்து உதிர்ந்து விழுந்துருச்சு அப்படின்னாலே அதை சுவாசிக்கும் பொழுது இவங்களுக்கு அடுக்கடுக்காக அவங்களுக்கு தும்மல் வரும். ஏதாவது பூவை அவ நுகர்ந்து பார்த்தாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி தும்மல் பிரச்சனை வரும். பெயிண்ட்டு ஸ்மெல் அவங்களுக்கு ஒத்துக்காது. இன்னும் ஏதாவது தூசு போன்ற இது சின்ன ஒரு டஸ்ட் இருந்தது வீட்டுக்குள்ளே அப்படின்னா கூட, அப்படி இல்லை வீட்டில் ஏதோ ஒட்டடை எடுக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு அது ஒத்துக்கிடாது. அதிகமாக நச்சு நச்சுன்னு தும்மல் போட்டே இருப்பாங்க. காலையில் எழுந்ததுமே அவங்களுக்கு தும்மல் வரும். ஒரு தும்மல் ரெண்டு தும்மல் வராது, கண்டினியூஸாக அடுக்கடுக்காக அவங்க தும்மல் போட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களால படுத்த நிலையில் நல்லபடியாக அவங்களால தூங்க முடியாது. நிமிர்ந்து உட்காரணும், இல்லை கொஞ்சம் உட்காந்துரு உட்காந்துருந்தே தூங்கணுங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணும். இந்த மாதிரியான இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஆஸ்துமாவோ அப்படி இல்லை அலர்ஜி ஆஸ்துமாவோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம பர்டிகுலராக ஆஸ்துமா இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான உணவுகள் நம்ம எடுத்துக்கணும், என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த முருங்கைக்கீரை. ஆஸ்துமா அப்படின்னு சொன்னாலே நமக்கு இந்த முருங்கைக்கீரையை ஞாபகத்துக்கு வரணும். முருங்கைக்கீரையை பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு ஆஸ்துமாவுக்கு நல்ல மருந்து அப்படிங்கிறது நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடியதான் நமக்கு இந்த முருங்கைக்கீரை. ஆஸ்துமாவுக்கு மட்டும்தான் இல்லாமல் நீங்கள் ரொம்ப அனிமிக்காக இருக்கீங்க, ரத்த சோகை போன்ற பிரச்சனை இருக்குது, இல்லை கண் பார்வை குறைபாடு இருக்குது, அப்படி இல்லை உங்களுக்கு உடல் எடை அதிகமாக இருக்குது, இல்லை ரத்தத்தில் வந்து உங்களுக்கு ப்ரெஷர் வந்து ஹையாக இருக்குது, இன்னும் கெட்ட கொழுப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது, இப்படி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அது எல்லாத்துக்குமே நமக்கு ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடியதான் நமக்கு இந்த வேப்பிலை. வேப்ப இலை நிறைய கிடைச்சிது, ஐயோ சாரி முருங்கை இலை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும் பொழுது அதை எப்படி நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் உங்களுக்கு போடுறேன். இப்போ இந்த முருங்கை இலையை வச்சு நம்ம ஆஸ்துமாவுக்கு எப்படி ஒரு மருந்து நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் முருங்கை இலையை எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு தேவைப்படும். கரெக்டாக ஒரே ஒரு கொத்து மட்டும்தான் உங்களுக்கு தேவைப்படும். நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பின்புறத்தில் நல்லா பார்த்துக்கோங்க. ஏதாவது புழுக்கள் இல்லை பூச்சி வந்து கண்டிப்பாக அதில் முட்டை போட்டு வச்சுருக்கோம். அதனால் நல்லா இப்படி உதறியை விட்டுட்டு கழுவி சுத்தப்படுத்தி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் இருநூறு எம்எல் தண்ணீர் ஊற்றிக்கலாம்.
இதில் நம்ம இந்த மாதிரி கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கிற இந்த முருங்கை இலை இது நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை நம்ம இப்போ கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இந்த நூற்று இரநூறு எம்எல் தண்ணீர் வந்து நமக்கு நூற்றம்பது எம்எல்லாக குறையணும். அந்த தண்ணியோட நிறம் நல்லாவே நமக்கு மாறி வரும் இலை வெந்ததுக்கு பிறகு. நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா நமக்கு குறைஞ்சிட்டு இப்போது ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கிட்டு வடிகட்டி நம்ம இதை எடுத்துக்குவோம். நம்ம இதை வடிகட்டி எடுத்தாச்சு. வடிகட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நிறம் மாறி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதில் நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் இருக்கிற சூடு வந்து நல்லா நமக்கு ஆறணும். ரொம்ப கூலாகணும் அப்படிங்கிறது இல்லை. ஓரளவு நம்ம காஃபி டீ குடிக்கிற பதம் அந்த மாதிரி ஒரு மிதமான சூடு அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் தினமும் நீங்கள் நைட்டு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் குடிச்சிட்டு வரணும். ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒரு நாள் கூட விடாமல் ஒரு முப்பது நாட்கள் தொடர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக நல்ல மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவ்வளோ நாள் தான் எடுக்கணுமா, அதுக்கப்புறம் எடுக்கக்கூடாதா அப்படிங்கிறதுலாம் இல்லை. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக நீங்கள் சரியாகிற வரை எடுக்கலாம். இது நம்ம எடுக்கிறப்போ நமக்கு சைடு எஃபெக்ட் அந்த மாதிரி எதுவுமே ஆக போகிறது இல்லை. உடலுக்கு ரொம்பவே நமக்கு நல்லது தான். ஸோ இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். அடுத்த மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த வசம்பு. இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். வசம்புன்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் நிறைய நன்மைகள் நமக்கு இருக்குது. உடம்பு உங்களுக்கு வந்து செரிமான கோளாறு இருக்குது, அப்படி இல்லை வயிறு வந்து பொறுமலாக இருக்குது, வயிறு மந்தமாக இருக்குது அப்படின்னா அது எல்லாத்துக்குமே இந்த வசம்பு வந்து நல்ல ஒரு தீர்வு அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் வலிமை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னாலும் உடலுக்கு நல்ல ஒரு வலிமையை கொடுக்கக்கூடியது நமக்கு இந்த வசம்பு. இந்த வசம்பு வச்சு நம்ம எப்படி இன்னைக்கு இந்த ஆஸ்துமாவுக்கு நம்ம ஒரு மருந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வசம்பு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒருவேளை அப்படி கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் பலசரக்கு கடையில், க்ரோசரி ஷாப்பில் நீங்கள் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கும். வசம்பு இப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டாக நீங்கள் வசம்பு எடுத்துக்கோங்க. ஒருவேளை வசம்பு பொடி கிடைச்சிது அப்படின்னாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி சின்ன துண்டாக நீங்கள் எடுத்து அம்மியில் வச்சு ஒன்று ரெண்டாக நீங்கள் தட்டி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு நூறு எம்எல் மட்டும் நீங்கள் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. அந்த நூறு எம்எல் தண்ணீருக்கு நம்ம இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கிற இந்த வசம்பு இது வந்து ஒரு நாலு கிராம் இது நம்ம சேர்த்துக்கலாம்.
நீங்கள் பொடியாக சேர்த்தீங்க அப்படின்னாலும் கரெக்டாக ஒரு நாலு கிராம் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம கொதிக்க வைக்கணும். நூறு கிராம் நூறு எம்எல் தண்ணீர் ஐம்பது எம்எல்லாக குறையிற வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் உங்களுக்கு நல்லா நிறம் மாறி வரும். இன்னும் நல்லா நமக்கு சுண்ட காயட்டும். இதை நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டிட்டு அதை எப்படி பயன்படுத்தணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு நான்கு மணி நேரத்திற்கும் பிறகு ஒவ்வொரு டீஸ்பூன் நீங்கள் அதை குடிக்கணும். அதாவது ஐந்து எம்எல் நீங்கள் குடிக்கணும். ஐந்து எம்எல்லேருந்து பத்து எம்எல் வரைக்கும் நீங்கள் குடிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம ஐம்பது எம்எல் அப்படிங்கிறப்போ கொஞ்சம் மிச்சம் உங்களுக்கு வரதான் செய்யும். ஒவ்வொரு நான்கு மணி நேரத்திற்கும் ஒவ்வொரு முறை நம்ம குடிக்கணும் அப்படிங்கிறப்போ நான் நீங்கள் அதை கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தூங்குவோம், தூங்குறப்போ ஒரு எட்டு மணி நேரம் நமக்கு இருக்கும். ஸோ அந்த டைமில் நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா நம்மளால் குடிக்க முடியாது. அதனால் டே டைமில் நீங்கள் ஒவ்வொரு காலைல ஆறு மணிக்கு ஒரு தடவை குடிச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பத்து மணிக்கு நீங்கள் குடிங்க, அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு நீங்கள் குடிங்க, அப்புறம் ஆறு மணி அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இதையும் நீங்கள் தினமும் ரெகுலராக நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுதும் கண்டிப்பாக நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆஸ்துமாவுக்கு பெஸ்ட் ரெமடி அப்படின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நரம்புகளில் உங்களுக்கு பலவீனம் இருக்குது, நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அதையும் வந்து உங்களுக்கு இது நல்லாவே க்யூர் பண்ணும். ஸோ அடுத்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த மாதிரி ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்க எண்ணெயில் பொரிச்சது, எண்ணெயில் வறுத்த பலகாரங்கள் அதெல்லாம் நம்ம சாப்பிடாமல் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நமக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் செரிமானம் ஆகிறதுக்கு அதிகமாக டைம் எடுக்கக்கூடிய கிழங்கு வகைகள், வேக வைத்த கிழங்கு வகைகள் வந்து அந்த மாதிரியான கிழங்கு வகைகளையும் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நமக்கு நல்லது. அடுத்ததாக நம்ம எடுத்துக்க போகிறது கேஸ்டர் ஆயில், அதாவது விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம். இது நீங்கள் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இதை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கூட இன்னொன்று நம்ம சேர்த்து தான் சாப்பிட போகிறோம். இது கூட தேன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்ல சுத்தமான தேனாக நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க ஆர்கானிக் ஷோரூமில். ஒருவேளை அப்படி கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது டூ ரேஷியோ ஒன் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். நல்லா ஃபைனாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது நல்லா நீங்கள் இதை வந்து பீட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு நிறம் மாதிரி எப்படி இருக்குது, இந்த கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இதை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் எடுத்துக்கோங்க. சாப்பிட்டதுக்கு பிறகே நீங்கள் எடுத்துக்கோங்க. சிலருக்கு டவுட் வரும், இந்த மாதிரி நம்ம கேஸ்டர் ஆயில் சாப்பிட்றதுனால நமக்கு வந்து மோ ஸ்டூல் ரொம்ப நேரமாக பேதி மாதிரி போகுமா அப்படின்னு சொல்லிட்டு. இது அந்த மாதிரி இருக்காது. இப்போ காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் எடுக்காதீங்க. காலைல சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு முப்பது நிமிஷமோ இல்லை ஒரு ஒரு மணி நேரமோ கழித்து நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு நீங்கள் சாப்பிட்டதுக்கு பிறகு தூங்க போகும்போது எடுத்துக்கலாம். இன்றைக்கி நைட்டு நீங்கள் எடுக்கீங்க அப்படின்னா அதை அப்படியே நீங்கள் ரெகுலராக கொண்டு வாங்க. நாளைக்கு இன்றைக்கி நைட் எடுக்கிறது, அப்புறம் மறுநாள் காலையில் எடுக்கிறது, இல்லைனா இன்னொரு நாள் மதியம் எடுக்கிறது, அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுதும் கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நான் சொல்லியிருக்கிற அந்த மூணு மெத்தடுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.